எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வரக்கூடிய ஒரு சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. குறிப்பா நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையா எட்டாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம்ங்க. ஆயுள் ஸ்தானம், ஆயுள பத்தின ஏதாவது ஒரு பயம், இந்த வியாதி வந்திருக்குமோ, இந்த வியாதினால இந்த மாதிரி பிரச்சனை வந்து நமக்கு வந்து மரணம் வந்துருமோ, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியா கண்டபடி யோசிச்சு மனசை குழப்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு தீருங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்துல பெரிய தொந்தரவுகள் அப்படிங்கிறது வராதுங்க. நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, குணப்படுத்த முடியாத வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நல்ல ஒரு டாக்டர் கிடைச்சி ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி அதன் மூலியமாக உங்களோட உடல் முழு உடல் ஆரோக்கியமா வந்து மாறத்துக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, அது ரொம்ப வருஷமா நடக்குது, அது எப்பதான் எனக்கு அந்த பணம் கைக்கு வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா.